Sri Sankara T V நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஜனவரி மாதம் மூன்றாம் தேதி புதன்கிழமை. இந்த நாளுக்கான பனிரெண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதோடு சேர்ந்து நமக்கு ஒரு கேள்வியும் உண்டு. அதனால் இன்னைக்கு என்ன அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இன்று மிகவும் ஒரு அற்புதமான நாளாக அமைகிறது. இவர்களுக்கு ராசிநாதன் செவ்வாய் சூரியனுடன் சேர்ந்து பாக்கியத்தில் அமைந்திருப்பது மிகவும் ஒரு அற்புதத்தை கொடுக்கும். அரசு அலுவலகத்தில் வேலை செய்பவர்கள் மற்றும் மருத்துவ தொழிலில் இருப்பவர்களுக்கு இன்று நல்ல ஒரு சிறப்பான நாளாக அமையும். இன்றைய நாளில் மேஷராசி அன்பர்கள் நண்பர்களை சந்திப்பது மற்றும் முக்கிய விஷயங்கள், குடும்ப விஷயங்களுக்கு முடிவெடுப்பது திருப்தியும் சந்தோஷமான நாளாக இருக்கும். ஆரோக்கியமும் மேம்படும். இன்று புதன்கிழமை கருடனுக்கு தீபம் ஏற்றுவது நல்லது. ரிஷபராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதும் ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதி, நல்ல ஒரு தூக்கம், நல்ல ஒரு திருப்தியான நாளாக இருக்கும். இன்றைய நாளில் மிகவும் ஒரு ஆரவாரம் இல்லாத நாளாக அமைவதனால் எல்லா வேலைகளுமே உங்களுக்கு நல்ல ஒரு திருப்தியுடன் முடிவடையக்கூடிய சூழ்நிலை உருவாகும். ரிஷபராசி நேயர்களுக்கு திருமண சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மற்றும் காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இன்று முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். இன்று மார்கழி மாதமாக இருந்தாலும் கூட மனதிற்கு திருப்தியும் குடும்பத்தில் நல்ல ஒரு சந்தோஷமும் இருக்கக்கூடிய ஆண்டில் மாலை நேரத்தில் முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். ரிஷபராசி அன்பர்களுக்கு தன லாபங்கள் மற்றும் பொருளாதாரமும் மேம்படும். இன்று புதன்கிழமை மகாவிஷ்ணுவை வழிபாடு செய்யலாம். மார்கழி மாதமாக இருப்பதனால் பெருமாள் ஆலயத்தில் இருக்கக்கூடிய ஆண்டாளுக்கு தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்யலாம். சன்னதிக்கு மஞ்சள் கொடுப்பதோ அல்லது தாயாருக்கு புடவை வாங்கி சாற்றுவதோ குடும்பத்தில் திருமண தடைகள் விலகும். மிதுன ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே மிதுன ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன மகிழ்ச்சி மற்றும் சந்தோஷம் இருக்கக்கூடிய நாளாக அமைகிறது. ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன் மற்றும் செவ்வாயினால் மிதுன ராசி அன்பர்களுக்கு கணவன் மனைவி உறவில் சின்ன சின்ன மனஸ்தாபங்களோ அல்லது சின்ன சின்ன பிரச்சனைகளோ வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. திருமணம் சார்ந்த விஷயங்கள், காதலர்கள் இன்றைய நாளில் முக்கிய விஷயங்களை பேசாமல் இருப்பது நல்லது. மிதுன ராசி அன்பர்களுக்கு அலுவலகம் சார்ந்த விஷயங்களில் சனி பகவான் பாக்கியத்திலே மற்றும் ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய புதன் சுக்கிரன் தன லாபத்தை கொடுப்பார். அலுவலகம் மற்றும் பொருளாதார நிலைமைகள் அனைத்துமே முன்னேற்றமாக அமையும். குடும்பத்திலேயும் நல்ல ஒரு சீரான ஒரு நாளாக இருக்கும். என்று முருகன் ஆலய வழிபாடும் மற்றும் புதன்கிழமை பெருமாளுக்கு தீபம் ஏற்றுவதும் சிறப்பு.
கடகராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதும் கடகராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை தரக்கூடிய நாளாக இருக்கும். எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானின் சஞ்சாரம் கடகராசி நேயர்களுக்கு சற்று குடும்பத்தில் மனக்குழப்பங்களை கொடுக்கும். கடகராசி அன்பர்களுக்கு ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவானால் இன்றைய நாளில் சில மன சஞ்சலங்கள் ஏற்படலாம். ராசிநாதன் சந்திரன் கேதுவுடன் இருப்பதனாலும் சனி பகவான் எட்டாம் இடத்தில் இருப்பதனாலும் முக்கிய முடிவுகளை இன்றைய நாளில் தவிர்ப்பது நல்லது. சின்ன சின்ன விஷயங்களுக்கும் மன போராட்டங்கள் இருக்கும். ஆகவே கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் பணம் கொடுப்பது, பணம் வாங்குவது ஆகிய விஷயங்களில் கவனம் தேவை. பள்ளி பருவத்தில் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளும் இன்றைய நாளில் முக்கிய முடிவுகள் எடுப்பதோ அல்லது முக்கிய நபர்களை சந்திப்பதோ தவிர்க்கலாம். சிம்மராசி அன்பர்கள், சிம்மராசி அன்பர்களுக்கு இன்று இரண்டாம் இடத்தில் சந்திரன் கேது இருப்பதனால் வார்த்தைகளில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். உங்களினுடைய நண்பர்களை இன்று நம்ப வேண்டாம். சிம்மராசி அன்பர்களுக்கு இன்று செலவுகளும் அதிகமாக இருக்கலாம். குடும்பத்தில் இருக்கக்கூடிய போராட்டங்கள், குடும்பத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களுக்கும் இன்றைய நாளில் இந்த குடும்ப போராட்டங்களுக்கு சற்று மன உளைச்சலோ அல்லது மனதில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களுக்கு தெளிவான பதில்கள் கிடைக்கும். சிம்மராசி அன்பர்களுக்கு பொருளாதார ரீதியாக நீங்கள் கவனத்துடன் இருப்பது நல்லது. கன்னிராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே கன்னிராசி நேயர்களுக்கு பல வகையான ஒரு மன மாற்றங்கள் ஏற்படும். கன்னிராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் நல்ல ஒரு லாபத்தை பார்க்கக்கூடியதாகவும் அமைகிறது. பங்கு சந்தையின் முதலீடுகள் வெற்றியையும் லாபத்தையும் தரும். கன்னிராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் கொள்ளலாம். இன்று பெருமாள் ஆலய வழிபாடுகளும் மற்றும் கருடனுக்கு தீபம் ஏற்றுவதும் சிறப்பு பலனை தரும். துலாம் ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே துலாம் ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவு தரக்கூடிய நாளாக இருக்கும். கடன் பாக்கிகள் வசூல் செய்வதற்கு ஏற்ற ஒரு நாள். எடுத்த காரியத்தில் வெற்றிகளும் கிடைக்கும். துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று குடும்பத்தில் பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வார்கள். குடும்ப ஒற்றுமை ஓங்கக்கூடிய நாளாகவும் அமைகிறது. துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு சிறப்பை தரக்கூடியதாக அமைகிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். இன்று நீங்கள் புதன்கிழமை மாலை நேரத்தில் மகாவிஷ்ணுவினுடைய வழிபாடும் மற்றும் நரசிம்மருக்கு தீபம் ஏற்றுவது நல்லது. விருச்சிக ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே விருச்சிக ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷமான நாளாக அமைகிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்று மன நிம்மதியும் கடந்த சில நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகளும் தீர்வதற்கு வழி பிறக்கும். விருச்சிக ராசி அன்பர்கள் நண்பர்களால் ஏமாற்றங்கள் மற்றும் பண விவகாரங்களில் சில பிரச்சனைகள் இருந்த விண்மைக்கு இன்றைய நாளில் உங்களுக்கு நல்ல ஒரு தீர்வும் மாற்றமும் கிடைக்கக்கூடியதாகவே அமைகிறது. விநாயகரினுடைய வழிபாடும் விநாயகர் ஆலயத்திற்கு சென்று தீபம் ஏற்றுவதும் இன்று உங்களுக்கு எடுத்த காரியத்தில் வெற்றியை தரும்.
தனுசு ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு தீர்வை தரக்கூடிய நாளாக அமைகிறது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் மற்றும் மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்களுக்கு இன்று தீர்வுகள் உண்டு. எடுத்த காரியத்தில் வெற்றியும் கிடைக்கும். பல காலமாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு சில விஷயங்கள் இன்று நல்ல முறையில் முடிவடைவதும், நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்களுக்கு நீங்கள் இன்றைய நாளில் முடிவெடுக்கக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாகும். கணவன் மனைவி ஒற்றுமை மற்றும் குடும்பத்தில் எடுக்கக்கூடிய திருமண யோகங்கள் இது சார்ந்த முடிவுகளும் இன்று உங்களுக்கு சாதகமாகவே அமையும். மகர ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் மகர ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை தரக்கூடிய நாளாக இருக்கும். பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரக சஞ்சாரங்கள் இன்றைய நாளில் உங்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியை தரக்கூடியதாக அமைகிறது. பாக்கியத்தில் சந்திரன் கேத்துவுடன் இருப்பதனால் இன்று அன்னதானங்களும் வஸ்திரதானங்களும் செய்யலாம். செய்த பாபங்கள் தீரும். ஏழரை சனி பிடியில் இருக்கக்கூடிய இந்த ராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் அன்னதானங்கள் செய்யும் பட்சத்தில் இறந்தவர்களினுடைய ஆன்மா திருப்தி அடைவதும் குடும்பத்தில் நல்ல ஒரு மன நிம்மதியும் ஏற்படும். கும்பராசி அன்பர்கள், ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் இன்று உங்களுக்கு சற்று மனக்குழப்பத்தை கொடுக்கலாம். வேலை பளு அதிகமாக இருக்கும். பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய புதன் சுக்கிரன் சஞ்சாரம் கும்பராசி நேயர்களுக்கு குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பங்களை காலை வேளையில் கொடுக்கலாம். உறவினர்கள் மூலமாக வரக்கூடிய இந்த குழப்பங்களுக்கு மாலை நேரத்தில் தீர்வுகள் உண்டு. கும்பராசி அன்பர்களுக்கு குழந்தைகளால் பெருமைகள் சேரும். ஐந்து குடைய புத பகவான் சுக்கிரனுடன் சேர்ந்து பத்தாம் இடத்தில் இருப்பது வேலையிலேயும் சில மாற்றங்களை நீங்கள் பார்க்கலாம். கும்பராசி நேயர்களுக்கு இன்று விநாயகரினுடைய வழிபாடுகள் சிறந்தது. மீனராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் மீனராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன ஒற்றுமையும் சந்தோஷமும் இருக்கும். மீனராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதும் நல்ல ஒரு திருப்தியை தரக்கூடியதாக அமைகிறது. ஏழாம் இடத்தில் சந்திரன் கேதுவுடன் இருப்பதனால் காதலர்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கையாக அமைகிறது. இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானின் சஞ்சாரம் மீனராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு திருப்தி, குடும்பத்தில் சந்தோஷம், பிரிந்தவர்கள் ஒன்று சேரக்கூடியதாகவும் அமையும். இன்றைய நாளில் இந்த மீனராசி நேயர்களுக்கு பல ஆண்டுகளாக பிரிந்திருந்த உறவினர்கள் மீண்டும் சேரும் பொழுது நல்ல ஒரு குடும்ப சந்தோஷங்களும் இன்றைய நாளில் நீங்கள் பல வருடங்களுக்கு பிறகு குடும்ப ஒற்றுமையும் மனதிற்கு திருப்தியை தரும். பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வி என்ன?
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு எத்தனை கிரக பெயர்ச்சிகள் நடைபெறுகிறது?
இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரே ஒரு கிரக பெயர்ச்சி தான். குரு பகவான் மட்டும் மாறுகிறார். இந்த குரு பகவான் வந்து உங்களுக்கு மே மாதம் ஒன்றாம் தேதி ரிஷபராசிக்கு மாற்றம். ஸோ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல இருந்த மாதிரி சனி பகவான் வந்து முதல்ல வக்கரமானார், அப்புறம் திருப்பி வந்தார். ஸோ சனி பகவானினுடைய மாற்றம் தான் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல நிறையா கன்ஃபியூஷனை வந்து நமக்கு கொடுத்தது. இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் எந்த விதமான கிரக பெயர்ச்சியுமே கிடையாது. அண்ட் இன்னொரு நல்ல விஷயம் என்னென்னா, நாலு கிரகணம் வருது, ஆனால் ஒன்று கூட நமக்கு இந்தியாவில் தெரியாது. ஸோ கிரகணமே இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரை நம்ம வந்து பார்க்கலாம் அடுத்த ஆண்டு, இந்த ஆண்டு. அதே மாதிரி இந்த ஆண்டில் வந்து இருக்கக்கூடிய கிரக பெயர்ச்சி ஒன்றே ஒன்று தான். என்ன நேயர்களே, இன்றைய இந்த சுபதினம் நிகழ்ச்சியில் நாம் இன்றைக்கி ராசி பலன் எல்லாம் பார்த்தாச்சு. அதே மாதிரி ஒரு பொது கேள்வியும் பார்த்துட்டோம். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.